ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் விஜயோட ஆஃபீஸ்க்கு புது பொண்ணு வந்திருக்கு ஒர்க் பண்ணுறதுக்காக. எங்கள் விஜய் வந்து அந்த பொண்ணுகிட்ட ஓவராக பேசுகிறதுனால எங்கள் காவேரிக்கு ரொம்பவே பொறாமையாக இருக்குது. எங்கள் விஜய் எவ்வளோ போய் காவேரியை கன்வின்ஸ் பண்ணியுமே வந்து காவேரி வந்து ஏற்கனவே அந்த யமுனா மேட்ரில் ரொம்ப இது பண்ணியிருக்கிறதுனால ஒழுங்காகவே பேசாமல் இருக்காங்க. இங்கே விஜய் யோசிக்கிறாரு, கண்டிப்பாக அப்போ இந்த பொண்ணை வச்சு நம்ம காவேரிக்குள்ளே பொசிஷன் ஹவுஸை வந்து ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. இந்த பொண்ணு வந்து காவேரி வந்து விஜயோட ஹஸ்பண்ட் அப்படின்னு தெரியாமல் அது பாட்டுக்கு இங்கே விஜய்கிட்ட வந்து வந்து வழிஞ்சிட்ருக்க எங்கள் விஜய்க்கும் ரொம்ப சுவா சாதகமாக போயிடுது. அப்பாடா அப்போ இந்த பொண்ணை வச்சே நம்ம நினச்சதை சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. எங்கள் விஜய் கேபினை விட்டு வெளியே போய் காவேரி வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரியை பார்த்து கூப்பிட்றாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை அப்படியே போய் சாப்பிட்டுட்டு வரலான்னு தான் அப்படின்னு சொல்ல, அதான் வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாமே, வந்தால் தான் என்ன நீ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. இங்கே இந்த அங்கேருந்து வர்ற அந்த பொண்ணு, சார் நான் கூட வெளியே போய் தான் சாப்பிட போகிறேன், நீங்களும் போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே விஜய், ஆமாம் நீங்களும் போகிறீங்களா, எனக்கு கம்பெனிக்கு ஆள் இல்லாமல் தான் இவங்கள கூப்பிட்டுட்டு இருந்தேன், இவங்க என்னமோ வர மாதிரி தெரியலை, சரி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் அந்த பொண்ணை பார்த்து சொல்ல, உடனே காவேரி அப்படியே உட்காந்து முறைச்சி பார்த்துட்ருக்காங்க. ஆ கூட்டிகிட்டு போங்க எனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி எங்கள் விஜயவே பார்க்க, விஜயும் வந்து எப்படி நீ வருவடி என் பின்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் அந்த பொண்ணு பின்னாடி போக, ஆ சார் இருங்க என் பைக் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்ல, உடனே எங்கள் விஜய் இல்லை இல்லை என்னோடய கார்லேயே போகலாம், எதுக்கு தேவையில்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, சார் நீங்கள் ரொம்ப ஸ்வீட் சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதையெல்லாம் ஒட்டு கேட்டுகிட்டு இருக்கிற காவேரி, அட பாவி ஏன் அவளுக்கு பைக்கில் வர தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்கிறாங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ, இப்படிலாம் வந்து லேடிஸ்கிட்ட இப்படிலாமா வழிவார், இவர் இப்படி இருப்பார்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்கிறாங்க. எங்கள் காவேரி இவர் யார் கூட போனால் நம்மளுக்கு என்ன, நம்ம போய் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாக்ஸை ஓப்பன் பண்ணி உட்காந்து சாப்பிட்றதுக்கு ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. எங்கள் விஜயும் அந்த பொண்ணும் ஹோட்டலுக்கு போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் விஜய்கிட்ட அந்த பொண்ணு ரொம்பவே வலியுது, சார் உங்களுக்கு என்ன ஃபுட்டு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள் எதை வேணாலும் ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காவேரி வருவாளாங்கிற மாதிரியே எங்கள் ஹோட்டல் வாசலையே பார்த்துட்டு எட்டி எட்டி பார்த்துட்ருக்க, சார் அங்கேயே என்ன பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்க, உடனே இங்கே விஜய் இல்லை அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருங்க ஒருத்தவங்க அடிக்கடி இங்கே வருவாங்க, அதான் இன்றைக்கி வந்திருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ ரெகுலராக நீங்கள் இந்த ஹோட்டலுக்கு வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அந்த பொண்ணு கேட்க, உடனே எங்கள் விஜயும் ஆமாம் அப்பப்போ டைம் கிடைக்கும்போது வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வருவோமா யார் கூட வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அந்த பொண்ணு கேட்க, இல்லை இல்லை வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு.
உடனே அந்த பொண்ணும் ஆர்டர் பண்ணி எல்லாத்தையும் வச்சிருது. இங்கே விஜய் சொல்கிறாரு, பரவாயில்லையே எனக்கு பிடிச்சதா தான் நீ ஆர்டர் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, சார் இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமா, இந்த ஐட்டம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த பொண்ணு சொல்ல, உடனே எங்கள் விஜய் ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு என்ன நம்மளை எப்படி இது பண்ணிகிட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் நினைக்கிறாரு. ஒருவேளை இவளுக்கும் இதெல்லாம் பிடிச்சிருக்குமோ, சும்மா கடிக்க சொல்கிறாளா என்னன்னு வேற தெரியலையே. சரி இப்போ காவேரி எங்கே, அவளுக்கு கொஞ்சம் கூட இதாகவே இருக்காதா, இப்படி அவ பாட்டுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க, எங்கள் காவேரி அப்படியே சாப்பாடை சாப்பிடாம தொண்டைக்குள்ளே இறங்காமல் அப்படியே உட்காந்துட்ருக்காங்க. இப்போ என்ன நடக்கும் அங்கே போய், அந்த பொண்ணை இப்படியே விட்டோம்னா என்ன ஆகுறது, நம்ம போகலாமா வேணாமான்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஏன் காவேரி இந்த அளவுக்கு யோசிக்கிற, அவர் யார் உனக்கு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு மனசு சொல்ல, இருந்தாலும் நம்ம அங்கே போய் என்ன தான் நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு விறுவிறுன்னு எங்கள் ஹோட்டல் தேடி வந்துடுறாங்க. இங்கே வாசல்லேருந்து உள்ளக்க போகும்போது கரெக்டாக இங்கே விஜய் கவனிச்சிடுறாரு, வந்துட்டா வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே உடனே விஜய் வந்து ஒரு ஸ்பூனில் அங்கே இருக்கிற ஐட்டம் எடுத்து அந்த பொண்ணுக்கு இந்தா இதை டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த பொண்ணுக்கு வாயில் வைக்க, இங்கே உள்ளே வர்ற காவேரி அட பாவி அப்படின்னு சொல்லிட்டு ஊ ஊட்டி விடுற அளவுக்கு போயிட்டா போயாச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. சீ இவர் என்ன இவ்வளவு சீப்பாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பக்கத்தில் போகிறவங்க, என்ன காவேரி வரலன்னு சொன்னேன், சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அதே சாப்பிட போகிறேன்னு சொன்னேன், இப்போ என்ன வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் காவேரி இப்போ வந்ததுனால தானே இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்க முடிஞ்சுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே எங்கள் விஜய் என்ன என்ன நடந்துச்சு, என்னத்தை பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்குறாரு. உடனே அந்த பொண்ணு, என்ன மேடம் நீங்கள் வரலன்னு சொன்னீங்க, அப்படி வர்றதா இருந்தால் எங்களுடைய காரில் வந்திருக்கலாம்ல, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு தெரியுமா, சாரோட காரில் வர்றது எவ்வளோ செம்மையாக இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்ல, ஓ இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சாரோட முக ராசி எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜயும் நீ உட்காரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரியும் வந்து உட்காந்துடுறாங்க ஸ்டூல் இழுத்து போட்டு. உட்காந்ததுக்கப்புறம் இந்தா நீ உனக்கு பிடிச்சதையும் ஆர்டர் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி எல்லா ஐட்டமும் பார்க்குறாங்க. எல்லாமே வந்து விஜய்க்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்குது. அங்கே பார்த்துட்டு சாருக்கு நான் தான் ஆர்டர் பண்ணேன், எல்லாமே சாருக்கு பிடிச்ச ஐட்டமாகவே ஆர்டர் பண்ணியிருக்கேன் பாருங்களேன், சாரே என்னை சொன்னாங்க பரவாயில்லையே வந்த ஃபஸ்ட் நாளே எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு உனக்கு தெரிஞ்சு வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அந்தளவுக்கு போயிடுச்சா, ஆ இவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்க, அப்போ உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் சார் ஆர்டர் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, உடனே இங்கே விஜய் சிரிக்கிறாரு, நல்லா காண்டாகிறா போலையே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே அந்த பொண்ணு இல்லை இல்லை இந்த ஐட்டம்லாம் எனக்குமே பிடிக்கும், சாரோட டேஸ்ட்டும் என்னோடய டேஸ்ட்டும் ஒரே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரிக்கு டென்ஷன் தலைக்கேறுது. இதுங்க ரெண்டும் ஏன் தான் அப்படி பண்ணிகிட்டு இருக்குதுங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
எங்கள் விஜய் வந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. காவேரி அந்த பொண்ணு எல்லாருமே சாப்பிட்டுட்ருக்காங்க. எங்கள் விஜய்க்கு உதட்டு ஓரத்தில் அந்த சாப்பிட்ற அந்த ப சோத்து பருக்கை வந்து லைட்டாக ஒட்டிகிட்ருக்க இங்கே அந்த பொண்ணு பார்க்குது. சார் ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. இங்கே காவேரியுமே கவனிக்கிறாங்க இங்கே உதட்டில் ஒட்டிகிட்டு இருக்கிறத. காவேரி எடுத்து விடலான்னு சொல்லிட்டு கையை கொண்டு போகிறதுக்குள்ளாக அந்த பொண்ணு டக்குன்னு தன்னோட விரலை வச்சு இங்கே அதை எடுத்துருது. எடுத்த உடனே இங்கே காவேரிக்கு டென்ஷன் தாங்க முடியலை. இங்கே விஜயுமே பார்த்துட்டு ஐயோ இன்னைக்கு செத்தான் இவ அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி நினைக்கிறாங்க. இந்நேரம் காவேரி நம்மளுக்கு எடுத்து விட்ருப்பான், அந்த ரொமான்டிக்கான சீன் அந்த இவ வேற கெடுத்து விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பார்த்துட்ருக்கேன். ஏய் எந்திரி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே காவேரி அந்த பொண்ணை பார்த்து, ஏன் மேடம் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ முதல்ல எந்திரி ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி அந்த பொண்ணை பார்த்து சொல்ல, இங்கே விஜய் போச்சு இன்னைக்கு சாமி ஆட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பார்த்துட்ருக்கேன். ஆமாம் இப்போ என்ன, இப்போ எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இப்போ அவர் உதட்டையெல்லாம் தொடுற அளவுக்கு உனக்கு யார் ரைட்ஸ் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, ஆ இதில் என்ன மேடம் இருக்குது, அவருக்கு சோத்து பருக்கை வந்து உதட்டில் ஒட்டி இருந்துச்சு அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒட்டியிருந்தா இப்போ என்ன உனக்கு, அவரோட கிரீடம் எல்லாமே குறைஞ்சிருமா அது ஒட்டியிருந்தா, உன்னை இப்போ எடுத்து விட சொன்னாங்களா அப்படின்னு கேட்க, மேடம் நீங்களும் தானே கையை எடுத்துக்கிட்டு போனீங்க எடுத்து விட்றதுக்காக, ஏன் நான் எடுத்து விட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கேட்க, ஐயோ இப்போ எதுக்கு சண்டை போடுறீங்க, எல்லோரும் நம்மளே தான் பார்க்குறாங்க நீங்கள் விஜய் சொல்ல, நீங்கள் ஃபஸ்ட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கையில் வச்சுருந்த ஸ்பூனை தூக்கி அப்படியே விஜய் கண்ணு முன்னாடி காட்ட விஜய் அப்படியே கப்பு சப்புன்னு உட்காந்துடுறாரு. உடனே எங்கள் அந்த பொண்ணை, மேடம் நீங்கள் எடுத்து விட்றதுக்கு போனீங்க, அப்போ நான் எடுத்து விடக்கூடாதா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அந்த பொண்ணு சொல்ல, இங்கே பாரு நான் எடுத்து விடலாம் ஆனால் நீ எடுத்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, ஆ என்ன என்ன சார் இப்படி பேசுகிறாங்க, எதுக்காக இப்படி பேசுகிறாங்க, என்னை இப்படி திட்டுறாங்க, நீங்கள் வேறு பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் vijaykavery இப்போ எதுக்கு சார் டென்ஷன் ஆகுற, அவள் என்ன வேணுக்குன்னா பண்ணா அப்படின்னு சொல்ல, வேணுக்குன்னு தான் பண்ணா, நான் கையெடுத்து பக்கத்தில் கொண்டுட்டு வரும்போது அவள் டக்குன்னு கையெடுத்து இப்படி பண்ணுனா இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, உடனே எங்கள் விஜய் பேசாமல் உட்காந்துட்ருக்காங்க. மேம் உங்களுக்கு மட்டும் அந்த ரைட்ஸ் யார் கொடுத்தா, எதுக்காக நீங்கள் போய் எடுக்க போகிறீங்க அவருக்கு அப்படின்னு சொல்ல, ஏன்னா அவர் என்னோடய ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, உடனே அந்த பொண்ணுக்கு அதிர்ச்சி தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருது. அதோட இங்கே விஜய் பார்க்குறாரு, ஆ இப்போ வாடி வலிக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் உட்காந்துட்ருக்கேன். உடனே எங்கள் காவேரி, அவர் என்னோடய புருஷன், நான் அவருக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன், நீ பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, மேம் இது எனக்கு இப்போ தான் தெரியும், சார் கூட சொல்லலை, நீங்கள் இங்கே ஒர்க் பண்ணுறவங்கன்னு தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்ல எங்கள் காவேரி விஜயை பார்த்து முறைக்கிறாங்க. முறைச்சோடனே விஜய் சொல்கிறாரு, நீ தானம்மா சொல்லியிருக்க இங்கே ஃபேமிலி விஷயம் எதுவுமே சொல்லக்கூடாது, இங்கே நான் ஒரு ஸ்டாஃப் தான் அப்படி இப்படின்னு, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி, இங்கே பாரு அவர் கூட இப்படி க்ளோஸாக ஏதாவது பண்ணிக்கிட்டு நடந்துக்கிட்டு தெரிஞ்சால் அவ்வளோதான் பார்த்துக்க, இந்த மாதிரி நீ ஒரு ஆஃபீஸில் போய் ஒர்க் பண்ணால் கூட இப்படி தான் சார்கிட்ட பிஹேவ் பண்ணுவியா, இந்த மாதிரி தான் வந்து தொட்டு பேசுகிறது இப்படிலாம் பண்ணிகிட்ருப்பியா? யார் ஹோட்டல் கூப்பிட்டாலும் நீ வந்துடுவியா வாயை இழிச்சிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே திட்டி விட்றாங்க. சார் இவங்க ரொம்ப ஓவராகவே பேசுகிறாங்க, என்ன தான் உங்கள் ஒய்ஃபாக இருந்தால் கூட இதெல்லாம் ரொம்ப டூ மச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி எதுக்கு அப்படிலாம் திட்டுறேன்னு சொல்ல, நீங்கள் முதல்ல வாயை மூடுங்க, உங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கோச்சிக்கிட்டு விறுவிறுன்னு கிளம்பி காரில் வந்து உட்காடுறாங்க. ஏய் காவேரி நில்லுடி நில்லுடின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் பின்னாடியே ஓடி வரேன். இங்கே அந்த பொண்ணு உட்காந்துக்கிட்டு அப்போ நான் தான் அவுட்டா, ரெண்டு பேரும் வந்து சேர்ந்துக்கிட்டு உங்களோட சண்டையை இது பண்ணுறதுக்காக என்னையும் யூஸ் பண்ணிக்கிட்டீங்களாங்கிற மாதிரி இந்த பொண்ணு உட்காந்துட்டு சொல்லிகிட்ருக்கு. இங்கே விஜய் விறுவிறுன்னு ஓடி போய் இங்கே காரில் உட்காந்துட்ருக்கேன். இங்கே ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன், அந்த பொண்ணு பாவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னது பொண்ணு பாவமா, அவள் யார் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன பாவம், அப்போ என்னைய பார்த்தா உங்களுக்கு பாவமாக தெரிலையா அப்படின்னு கேட்க, உன்னைய பார்த்தா எனக்கு என்ன பாவமாக தெரிய போகுது, நான் பாவம்னு நினச்சிருந்தேன்னா நான் வந்து ஹோட்டலுக்கு வா கூப்பிடும்போது வரல சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதை விட்டேன். இப்போ சரி அந்த பொண்ணோட வரலாம் பார்த்தா இங்கே வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்ற அப்படின்னு சொல்ல, அப்போ நான் தான் கெடுத்து விட்டுட்டேனா, ஆ போங்க போங்க வெளியே போங்க ஃபஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கார்லேருந்து இங்கே பிடிச்சி தள்ளுறாங்க. போய் அவ கூடயே உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கூட வராதிங்க, அப்படியே அவளோட எங்கேயாவது தியேட்ரு அது இதுன்னு சுற்றிட்டு வாங்க சரியா அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் அப்படியே சிரிக்கிறாரு. இப்போ எதுக்கு இப்போ சிரிச்சிட்டு இருக்கீங்க, நான் இப்போ கத்திட்டு இருக்கேன் நீங்கள் சிரிச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விஜயை பார்த்து கேட்க, இல்லை இப்போ எதுக்கு உனக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுது, இப்படி கோவம் வருது, ஆ எதுக்காக காவேரி இப்போ கொஞ்ச நேரத்துக்குள்ள அப்படியே பத்திரகாளியாக மாறிட்டா எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, உடனே எங்கள் காவேரி அப்படியே கூல் ஆகுறாங்க. காவேரி என்னமோ ரொம்ப ஓவராக தான் போயிட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்க, காவேரி ஒன்றுமே நம்ம ரெண்டு பேருக்கும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி இல்லை, நம்ம ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் மேரேஜு, அதெல்லாம் இப்போ எங்கே போச்சு, நான் இன்னொரு பொண்ணுகிட்ட பேசும்போது மட்டும் அப்படியே உன் பொண்ணை பொத்துக்கிட்டு அவகிட்ட சொல்கிற நான் அவரோட ஒய்ஃபு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற, இதில் என்ன அர்த்தம் இருக்குது, நம்ம என்ன ரெண்டு மாதம் தானே இருக்க போகிறோம், உனக்குள்ளே ஏன் அந்த மாதிரிலாம் ஃபீல் ஆகுது, இப்போ தெரியுதா, உன்னை அறியாமையே உனக்குள்ளே நான் வந்துட்டேன், அதை ஏன் நீ வந்து புரிஞ்சுக்கிற மாட்ற, எதுக்கு என்கிட்ட யாரோ மாதிரி நடந்துக்கிற, கொஞ்ச நாளாக என்கிட்ட சோகமாகவே இது பண்ணிகிட்ருக்க, கேட்டால் அவங்க அக்கா தங்கச்சிக்குள்ளே சண்டை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதை விடுற, ஆனால் வந்து இந்த பொண்ணோட வந்த வந்தோடனே மட்டும் உனக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சா, ஏன் உன சோகப்பாட்டை பாடிக்கிட்டு அப்படியே ஆஃபீஸில் கிடக்க வேண்டியதானே, இவன் என்ன செய்கிறான் நம்மளை விட்டு சந்தோஷமாக இருந்துருவானோன்னு சொல்லிட்டு பின்னாடியே ஓடி வந்து வேவு பார்த்துட்ருக்க, என்ன காவேரி இதெல்லாம் குழந்தைத்தனமா இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் சும்மா யதார்த்தமாக தான் வந்தேன், அந்த சாப்பாடு ஒரு மாதிரியான மாதிரி எனக்கே ஃபீல் ஆச்சு, சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, இப்போ எல்லாம் நீ புதுசு புதுசாக பொய் வேறு சொல்ல கற்றுக்கிட்ட அப்படித்தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்குறாரு. ஏன் உன் மனசில் உள்ளதை சொல்லவே மாட்ற, அந்த பொண்ணோட நான் க்ளோஸாக இருக்கவும் உனக்கு பொறுக்கலை, நேற்று கூட அந்த பொண்ணு என்னோடய கேபின்குள்ளே வந்து பேசிகிட்டு இருக்கு, நீ ஒளிஞ்சு நின்று கண்ணாடிக்குள்ளே எட்டி பார்த்துட்டு இருந்ததை நான் நேற்றே கவனித்தேன். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சு போச்சு உனக்கு பிடிக்கல போல் அப்படின்னு. அதனால தான் அவளை கூட்டிகிட்டு நான் அங்கே ஹோட்டல் வந்தேன். அது மாதிரியே நீ பின்னாடியே வந்துட்ட. எப்படியோ நான் போட்ட பிளானு சக்ஸஸ் ஆயிடுச்சுப்பா. எதுக்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கியோ தெரியலை. ஏன் என் கூட நான் கூப்பிட்டப்பயே வந்தா என்ன, இவளோட நான் வந்திருக்க மாட்டேன்ல. இப்போ பாரு உனக்கு தேவையில்லாமல் டென்ஷன் வேறு, போகிற வழியில் பிபி மாத்திரை ஏதாவது வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி கையெடுத்து சட்டு சட்டுன்னு விஜயை போட்டு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கள் விஜய் வந்து அடிக்கிறது கூட என்ஜாய் பண்ணி, ஏன் அப்போ இப்படி பண்ணிகிட்ருக்க, பேசாமல் இருக்கிறியா இல்லையா, என்னைய காரை ஓட்ட விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் காவேரி என்னதான் இருந்தாலும் பாவம் தான் அந்த பொண்ணு, என்ன உங்களை கரெக்ட் பண்ணலான்னு நினச்சி வந்திருக்கோம், நான் ஒய்ஃபுன்னு சொல்லவும் இந்நேரம் என்ன ஆச்சோ தெரியலை அப்படின்னு சொல்ல, இங்கே அந்த பொண்ணு ஹோட்டலில் இருந்து பில்லாம் பே பண்ணிட்டு வெளியே வர இங்கே வந்து காரை பார்க்குறாங்க. காரும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓ எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் பொண்டாட்டியோடு அவர் சேர்ந்துட்டார் போல், அதான் நம்மளை கழட்டி விட்டுட்டு போயிட்டார். நம்ம வரும்போது பைக்கையாவது எடுத்துகிட்டு வந்திருக்கலாம், இப்போ தேவையில்லாமல் ஆட்டோ பிடிச்சி ஆஃபீஸ்க்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆட்டோ கூப்பிட்டு ஆஃபீஸ்க்கு ஏறி போகிறாங்க. இங்கே உடனே விஜய் நினைக்கிறாரு, அச்சோச்சோ உன்னோட வர்றதில் அந்த பொண்ணையே நான் மறந்துட்டேன், அந்த பொண்ணு வரும்போது பைக் எடுத்துகிட்டு தான் வரேன்னு சொல்லிச்சு, நான் தான் காரில் கூட்டிகிட்டு வந்தேன், இதெல்லாம் ரொம்ப ஓவர் காவேரி, இப்படிலாம் நம்ம நடந்திருக்கவே கூடாது, பாவம் அந்த பொண்ணு அப்படின்னு சொல்ல, ஆமாம்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி நினைக்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, வேணா நம்ம திரும்ப போய் அந்த பொண்ணை ஏற்றிட்டு வந்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரி அதெல்லாம் வேணாம், நீங்கள் போங்க ஃபஸ்ட்டு, ஒரு நாள் இப்படி நீங்கள் நடந்துக்கிட்டால் தான் திரும்ப யாருக்கிட்டையும் அப்படி பிஹேவ் பண்ணவே மாட்டா, வந்த ரெண்டாவது நாளே இப்படி வந்து உங்ககிட்ட நடந்துக்கிடுவாளா அவ, எல்லா ஆஃபீஸ்லையும் இப்படி தான் இருந்திருப்பா போல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ச்சே ஏன் தான் பொண்ணுங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, ஓய் அப்படிலாம் கிடையாது, நான் தான் கூப்பிட்டேன் அவளை, இன்னுமே அவளுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்களா உங்களை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி திரும்ப விஜய் அடிக்க ஆரம்பிச்சு ஆரம்பிக்க இங்கே விஜய் சொல்கிறாரு, நீ இப்படியே அடிச்சிட்டு இருந்தேன்னா நான் கரெக்டாக கொண்டு போய் உன்னை ஆஃபீஸ்க்கு விடுவேனான்னு தெரியலை, எங்கேயாவது கொண்டு போய் மோத போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, உடனே காவேரியும் சிரிச்சுட்டே போகிறாங்க. காவேரி ஒரு கட்டத்தில் ரொம்ப சிரிக்க, என்ன இப்படி சிரிச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, உடனே இங்கே அந்த பொண்ணை பாருங்களேன் நான் உங்களோட ஒய்ஃப்னு சொல்லவும் அப்படியே ஷாக் ஆயிருச்சு, அது ஹார்ட்டே வெடிச்சிருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் பின்ன அதுக்கிட்ட போய் என்னை கரெக்ட் பண்ணாது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கு, நீ அந்த டைமில் இப்படி போய் சொன்னேன்னா கண்டிப்பாக ஹார்ட்டு வெடிச்சு தான் போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே எங்கள் காவேரி இருந்தாலும் நான் அப்படி சொல்லியிருக்கக்கூடாது என்ன, அடுத்த ரெண்டு மாதம் கழித்து கூட அந்த பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கலாம், அதுக்குள்ளே உங்களை பிக்கப் பண்ணாலும் பண்ணியிருக்குன்னு சொல்ல, உடனே எங்கள் விஜய் அப்படியே முறைக்கிறாரு. ஆரம்பிச்சிட்டியா மறுபடி, ஓ ரெண்டு மாதத்துக்குள்ளே அந்த பொண்ணு என்னை கரெக்ட் பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் நீங்கள் போனதுக்கப்புறம் நான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணியிருப்பேன் அப்படி சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்ல, உங்களோட இமேஜினேஷன் ரொம்ப கேவலமாக இருக்குது காவேரி, இப்படிலாம் யோசிக்காதீங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே எங்கள் விஜய் ஆனால் நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் என்னோடய ஒய்ஃபு அவங்க வாயை திறந்து இந்த மாதிரி நான் விஜயோட ஒய்ஃபுன்னு சொல்லிட்டாங்களே, எனக்கு இது போதும், இன்னும் ஒரு அஞ்சு மாதத்துக்கு இதையே நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, காவேரி அப்படியே இப்படியே விஜயவே பார்க்க, ஓ என்ன இப்படியே பார்த்துட்ருக்க என்னைய அப்படின்னு கேட்க, உடனே இதை சொன்னதுக்கு உங்களுக்கே எவ்வளோ சந்தோஷம் வருது அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து கேட்க, உடனே எங்கள் காவேரி ம் ஆமாம் எனக்கு சந்தோஷம் வராமல் வேறு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, காவேரி நினைக்கிறாங்க, அப்போ நம்ம ஒய்ஃபுன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கே இவ்வளோ சந்தோஷப்படுற ஆளாக நம்மளை போய் நிவின் கூட சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு, ஒருவேளை அவர்கிட்ட நம்ம கேட்டுடலாமா எல்லாத்தையும், ஏன் அப்படி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி நினைக்கிறாங்க. இருந்தாலும் வேணாம், இந்த ரெண்டு மாதம் முடியட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நம்மளே பார்ப்போம், அவரே வந்து எல்லாத்தையும் சொல்லுவார்ல, இந்த மாதிரி நீ நிவின்ட்ட போ அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருக்க அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இங்கே ஆஃபீஸ்க்கு ஒரு வழியாக ரெண்டு பேரும் போய் சேர இங்கே அந்த பொண்ணும் வந்துடுது. இங்கே காவேரி கேபினில் உட்காந்துட்ருக்க அந்த பொண்ணு அப்படியே காவேரியை முறைச்சே பார்த்துட்ருக்கு. உடனே எங்கள் காவேரி எந்திரிச்சு போய் அந்த பொண்ணுகிட்ட, இப்போ எதுக்கு என்னை முறைச்சே பார்த்துட்ருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மேடம் இதை நீங்கள் வந்த மொதல் நாளே சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளோ ரெண்டு நாளாக என்கிட்ட விஜய் சாரோட பேச வச்சுட்டு இப்போ வந்து சொல்லிகிட்ருக்கீங்க, நான் என்னென்ன கனவு கண்டுட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே என்ன கனவு கண்ட, வந்த மூணு நாளில் நீ அவரை கரெக்ட் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு சொல்லிட்டு கனவு கண்டுட்டியா, அது மட்டும் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல, ஏன் மேம் அது நடக்காது, என் விஜய் சார் வந்து நல்லா தான் என்கிட்ட பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அந்த பொண்ணு சொல்ல, என்னது ஏன் விஜய் சாரா, என்னம்மா நீ வந்த மூணு நாளில் இப்படி இருக்க, நீ வேலை பார்க்க வந்த இல்லையா இல்லை வேறு எதுக்கும் வந்தியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இங்கே பாரு அவரெல்லாம் கரெக்ட் பண்ணணும்னு நினச்சிட்ருக்காரு, அவர் ரொம்ப மோசமானவர், அவரை பார்க்க தான் இப்படி வெளியில் குழந்த மாதிரி இருக்கார், ஆனால் சரியான ஆள், அவரோட வாழ்ந்த நானே சொல்கிறேன், அவரை நானே இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதத்துல டைவர்ஸ் பண்ண டைவர்ஸ் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதான் நீங்கள் டைவர்ஸ் பண்ணிடுவீங்களே, அதுக்கப்புறம் நான் விஜய் சாரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்ல, இங்கே காவேரி அடிப்பாவி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்க, என்ன சொன்னாலும் இவ இது பண்ண மாட்டா போலயே அப்படின்னு, ஏய் காவேரி நீ கொஞ்சம் கேபின் வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கூப்பிட்றாரு. உடனே இங்கே அந்த பொண்ணு ஆ போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே அதுக்கு ஏன் இப்படி அழுகுற, அவரோட ஒய்ஃபை அவர் கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் ஆஃபீஸில் வச்சு ஒய்ஃபு கீஃப்லாம் பேசக்கூடாதுன்னு நீங்கள் தானே சொன்னதா விஜய் சார் சொன்னார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் நான் சொல்லுவேன், ஆனால் அவர் என்னை கூப்பிட தான் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே உள்ளே போகிற காவேரி விஜயை பார்த்துட்டு என்ன எதுக்காக கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே எங்கள் விஜய் அது ஒன்றும் இல்லை, இப்போ அந்த பொண்ணுகிட்ட நீ என்ன சொல்லிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே காவேரி அது ஒன்றும் இல்லை, உங்களை ரொம்ப நல்லவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், அதை தான் நானும் பார்த்தனே, அந்த பொண்ணுகிட்ட நான் ஒரு மிருகம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், அந்த பொண்ணு என்னைய பற்றி என்ன நினப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் கேட்க, என்ன நினப்பா, உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எதுக்கா இப்படிலாம் சொல்கிற, அவள் என்கிட்ட நல்லா நடந்துக்கிட்டா உனக்கு என்ன, அதான் அவள்கிட்ட சொல்லிட்டேல நீ தான் என்னோடய ஒய்ஃபுன்னு, அதுக்கப்புறம் அவள் அப்படிலாம் பழக மாட்டா அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் கிடையாது, அவளை பார்த்தா அப்படி தெரியல, அவள் ரொம்ப டேஞ்சரான டேஞ்சரஸான ஆளாக இருப்பாள் போல், அவள் உங்களை கரெக்ட் பண்ணுறதுலேயே குறியாக இருக்கா. நான் சொல்கிறேன் அவர் ரொம்ப நல்லவர் கிடையாது, அவர் இன்னும் கொஞ்ச நாளில் நாங்களே பிரிஞ்சிருவோம், அவர் சரியான மோசமானவர்னு சொல்கிறேன், நீங்கள் பிரிஞ்சதுக்கப்புறம் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க உடனே எங்கள் காவேரி சட்டுன்னு கன்னத்துலேயே ஒரு அடி கொடுக்குறாங்க. அப்படியே பல்ல காமிச்சிட்டு இழிக்கிறீங்க நீங்கள் வேற, அப்போ நீங்களுமே ரெடியாக தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் எனக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பொண்ணோட துணை கண்டிப்பாக வேணும், நீ வேற ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் சொல்லிகிட்டு இருக்க, நீ போனதுக்கப்புறம் இப்போயே அவளை நான் கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டா தான் கரெக்டாக இருக்கும், அப்புறம் தாத்தா அப்புறம் எங்கள் தாத்தா என்ன ஃபீல் பண்ணுவார்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே எங்கள் காவேரி உங்களெல்லாம் திருத்தவே முடியாது, ஆ அப்போ அவளே கூட்டிகிட்டு வந்து இங்கேயே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு இவங்க விறுவிறுன்னு கிளம்பிடுறாங்க. உடனே எங்கள் விஜய் அப்படியே டேபிளில் உட்காந்துட்டு யோசிச்சுட்ருக்காரு, இவளுக்கு அந்த பொண்ணு நம்மக்கிட்ட பேசினதை பார்த்து பொறாமை, இந்த பொண்ணை வச்சே உன்னை எப்படி நான் கரெக்ட் பண்ணுறேன்னு பாரு, முத முதல்ல பொண்டாட்டியை கரெக்ட் பண்ணது நானாக தான்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் தலையிலே அடிச்சுக்கிறாரு.